தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருமுறை பார்த்துட்டு வரோம். இதில் திருவீழிமிழலை ஐந்து நம்ம போன வாட்டி பார்த்துருக்கோம். ஆனால் இதோட தமிழ் அர்த்தத்தை பார்க்கலாம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசவில்லையே. வீழிமிழலையின் இறைவனே, நல்ல காசு தருவீராக. அதை தந்தால் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. இரவராயினர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே. நீரே இறைவன், காசு வழங்குவதை நிறுத்தாமல் நல்ல காசை வழங்குவீர். செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே. செம்பொன் மேனியர் வீழிமிழலையில் விளங்கும் பிரானே, பாம்பை கொண்டவனே, நல்ல காசுகளை வழங்குவீர். நீரு பூசினீர் ஏற தேறினீர் கூறு மிழலையீர் பேரும் அருளுமே. திருநீறு பூசுவீர் காளை வாகனம் ஏறுவீர். வீழிமிழலை நகரின் அங்கமாக உள்ளீர் நற்பேறு தருக. காமன் வேலவோர் தூம கண்ணினர் நாமம் மிழலையீர் சேமம் நல்குமே. மிழலையில் மன்மதனை தீக்கண்ணால் எரித்தவரே, பாதுகாப்புடன் நலனும் தருவீரே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. பிணித்த சடையை உடையீர் நீலகண்டனே, மிழலையில் இருப்பவரே, நான் பணி செய்ய அருள் புரிக. மங்கை பங்கினர் துங்க மிழலையீர் கங்கை முடியினர் கங்கை தவிர்மீனே. உமையொரு பாகனே, மிழலையின் தலைவனே, கங்காதரனே, காசு தருவீராக. அரக்கன் எரித்தர இரக்கமெய்தினீர் பறக்கு மிழலையீர் கரக்கை தவிர்மீனே. ராவணனை வருத்தி இரக்கம் செய்த அருளாளனே, மிழலையில் இருப்பவரே, நல்ல காசுகளை தந்தருள்க. அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. நான்முகனும் திருமாலும் அறிய முடியாத தலைவனே, மிழலையில் இருப்பவரே, அருள் புரிவீராக. பறிகொள் தலையினர் அறிவது அருகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவி தரியாதே. சமணர்கள் அறியும் பொருள் அறமற்றது. மிழலையின் பெருமானே, பொருள் தந்து காப்பீராக. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலையின் மேல் தாழும் மொழிகளே. சீர்காழி சம்பந்தன் வீழிமிழலையில் கூடிய இந்த pathigam த்தை சொல்பவர்கள் மேலாவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.